Self confidence அப்படின்றது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய அச்சீவர்ஸ், நிறைய லீடர்ஸ்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு நிறைய self confidence இருக்கும். ஈவன் தான் அவங்க நிறைய ஃபெயிலியரை ஃபேஸ் பண்ணியிருந்தாலும், நிறைய கிரிட்டிசிசம் பார்த்திருந்தாலும், அவங்களுக்கு என்னால செய்ய முடியும், என்னால அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்ற நம்பிக்கை அதிகமா இருக்கிறனால தான் அவங்க சக்சஸ்ஃபுல் பர்சனா இருக்காங்க அப்படின்றத அவங்களே நமக்கு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா நமக்கு நிறைய செல்ஃப் டவுட் இருக்கும். இது நம்மளால செய்ய முடியுமா, இதை செஞ்சிருவோமா, இல்ல நம்மளால முடியாது, நம்மள எல்லாரும் இன்சல்ட் பண்ணிடுவாங்க, அசிங்கப்படுத்திடுவாங்க அப்படின்ற ஒரு தாட் நமக்கு அதிகமா இருக்கும். இப்ப அதிகமா செல்ஃப் டவுட் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு கான்ஃபிடன்ஸ் லெவல் ரொம்ப லோ ஆயிரும். அது இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸுக்கு கொண்டு போய் முடிஞ்சிடும். என்னால எதுவுமே செய்ய முடியாது, நான் ரொம்ப அசிங்கமா இருக்கேன் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி டெவலப் ஆக ஆரம்பிச்சு. இப்படி இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துச்சு அப்படின்னா ஒரு சைக்காலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்னா என்ன, அதுக்கான கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன, அதுக்கான ப்ராக்டிஸ் என்ன, அதுக்கான டெக்னிக் என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். As per psychology, self confidence அப்படின்றது நம்ம டெவலப் பண்ணிக்கிற ஒரு விஷயம். நம்ம குழந்தையில இருந்து வளர வளர நம்ம டெவலப் பண்ணிக்கிட்டே வர்றதுதான் self confidence அப்படின்னு சொல்றாங்க. ஸோ செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்ல இருக்கிற ஒரு பர்சன் அஞ்சு கேரக்டரிஸ்டிக் அவங்க கிட்ட ரொம்ப காமனா இருக்கும். அதுல ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா அவங்க அவங்களுடைய செல்ஃபை பிலீவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்போ நம்மளால செய்ய முடியும், நம்ம இதை கண்டிப்பா செஞ்சிருவோம், இது தப்பா இருந்தாலும் நம்ம திரும்ப செய்வோம் அப்படின்னு நம்ம மேல நம்ம நம்பிக்கை வைக்கிறது. செகண்ட் விஷயம் என்ன, அவங்களோட ஆக்ஷன்ஸை அவங்க கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இப்போ ஏர்லி மார்னிங்கா நம்ம எழுந்துக்கணும் அப்படின்னு நினைச்சு ஒரு அலாம் செட் பண்றோம். பட் எத்தனை தடவை நம்ம அந்த அலாம் ஆஃப் பண்ணிட்டு தூங்குறோம், எத்தனை நாள் தூங்குறோம் அப்படின்னா நம்மளோட ஆக்ஷன்ஸ் நம்மளோட கண்ட்ரோல்ல இல்லை அப்படின்னு அர்த்தம். பட் self confidence அதிகமா இருக்கிறவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா கண்டிப்பா நான் ஏர்லி மார்னிங் எழுந்துக்கணும் அப்படின்னு தன்னோட ஆக்ஷன்ஸை கரெக்ட் பண்ணி அதை செய்ய ஆரம்பிப்பாங்க. மூணாவது விஷயம், நம்மளோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது. அப்படி நம்மளோட ஸ்ட்ரென்த்தையும் வீக்னஸையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட எதிரிகள், எனிமீஸ் நமக்கு அகேன்ஸ்டா அதை யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம அந்த ஏரியாவில் நம்ம டெவலப் பண்ணிக்க ஆரம்பிப்போம். ஃபோர்த் விஷயம் என்ன, கோல் செட் பண்றது. இன்னைக்கு நிறைய யங்ஸ்டர்ஸ் நம்ம போய் கேட்டோம் அப்படின்னா உங்களோட கோல் என்ன அப்படின்னா சந்தோஷமா வாழணும், இதுதான் கோல் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ லைஃப்ல நம்ம அச்சீவ் பண்றதுக்கு ஏதாவது ஒரு கோல் இருக்கணும். அதை எப்படி நான் அச்சீவ் பண்ணணும் அப்படின்றத டார்கெட் செட் பண்ணணும். கோல் இல்லாத யாரும் நான் செல்ஃப் கான்ஃபிடென்ஸோட இருக்கேன் அப்படின்னு சொல்லவே முடியாது. Because நம்ம எதை நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படின்ற கோல் தான் நம்மள சக்சசிவா அந்த பாத்துல கூட்டிட்டு போகும். அஞ்சாவது, ஹேண்டில் the criticism. எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் கிரிட்டிசிசம் கண்டிப்பா இருக்கும். ஒருத்தவங்க நல்லா இருக்கு அப்படின்னு அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, இன்னொருத்தவங்க இதெல்லாம் ஏன் பண்றீங்க, இதெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரிட்டிசிசம் ஹேண்டில் பண்ணி அவங்க அதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா யூஸ் பண்ணிக்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இதுதான் செல்ஃப் கான்ஃபிடன்ஸோட இருக்க ஒரு பர்சனுக்கான கேரக்டரிஸ்டிக். இது எப்படி டெவலப் பண்ணிக்கிறது, இது எப்படி ப்ராக்டிஸ் பண்றது அப்படின்னா அதுக்கு ஒரு மூணு டெக்னிக்ஸ் இருக்கு. First, focus on our self. நம்ம எந்நேரமும் அடுத்தவங்க என்ன பண்றாங்க, அடுத்தவங்க என்ன பேசுறாங்க, இவங்க எப்படி இருக்காங்க, இவங்க வாழ்க்கை எப்படி இருக்கு, அடுத்தவங்களோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றத செக் பண்ணக்கூடியவங்களாக இருக்கும். அப்படி இல்லாம நம்ம இன்னைக்கு எப்படி இருக்கோம், நேத்து நம்ம எப்படி இருந்தோம், நாளைக்கு நான் எப்படி இருக்கணும், நம்மளோட எனர்ஜியை நம்மளோட ஃபோக்கஸை நம்ம மேல கொண்டு வரும்போது நம்மளோட self confidence நிச்சயமா அதிகமாகும். ரெண்டாவது, taking care of our self. நம்மளோட டயட் மூலமா, நம்மளோட எக்ஸசைஸ் மூலமா, நம்மளோட மைண்ட் செட் மூலமா, நம்ம நியூ ஸ்கில்ஸை லேர்ன் பண்றதன் மூலமா பழைய வேர்ஷன்ல இருந்து ஒவ்வொரு நாளும் புது வேர்ஷனுக்கு அப்டேட் ஆயிட்டே இருக்கும். ஸோ நம்மளோட செல்ஃபை நம்ம அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். அப்படி நம்ம இம்ப்ரூவ் பண்ணும்போது கண்டிப்பா self confidence நமக்கு தெரியாமலே நமக்குள்ள டெவலப் ஆக ஆரம்பிக்கும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, setting short term goals and feedback. அதாவது ஒரு வீக்ல நான் இதை அச்சீவ் பண்ணணும், இந்த வீக்ல இந்த டார்கெட்டை ரீச் பண்ணிடணும் அப்படின்னு ஷார்ட் டேர்ம் கோல்ஸ், இந்த வீக்குக்கானது இந்த டேக்கானது அப்படின்னு கோல் செட் பண்ணி ஒரு பெரிய கோலை செப்பரேட் பண்ணி ஒவ்வொரு வீக்கா அச்சீவ் பண்ண ஸ்டார்ட் ஆகும். அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம ஃபீட்பேக்லையும் கவனமா இருக்கணும். லாஸ்ட் வீக் இதை நம்ம அச்சீவ் பண்ணுமா, எதனால இதை நம்மளால செய்ய முடியல, இன்னும் இதை எப்படி பெட்டரா செய்யறது அப்படின்றத தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கும். இது இருந்தாதான் நான் செய்வேன், இந்த சுச்சுவேஷன்ல இருந்தாதான் என்னால நான் ஒர்க் பண்ண முடியும், இந்த சர்க்கம்ஸ்டன்சஸ்ல நான் வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு இல்லாம நான் இந்த டார்கெட்டை ரீச் பண்ணணும், அதுக்காக எஃபோர்ட் போடும்போது நம்மளோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸை சூப்பரா டெவலப் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து சைக்காலஜிக்கல் டேர்ம். இப்போ நம்ம குரானிக் டேர்முக்கு வரலாம். அல்லாஹ் ஒரே ஒரு வசனமா நம்மளோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸை ஹை லெவலுக்கு கொண்டு போறான். அந்த ஒரே ஒரு வசனத்தை நம்ம மெமரி பண்ணி அதை நமக்குள்ள கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட self confidence அதிகமாயிடும். யூஸ்வலா பார்த்தோம் அப்படின்னா முஸ்லிம்ஸ்களுக்கே அதிகமா self confidence இருக்கும். அதனாலதான் நிறைய பிஸ்னஸ் பண்ணி சக்சஸிவா இருக்கிறாங்க. அப்படி பிஸ்னஸே பண்ணலன்னா கூட ஒரு சாட்டிஸ்ஃபைட் லைஃபை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். குரான்ல இருபத்தி ஆறாவது அத்தியாயம் அறுபத்தி ரெண்டாவது வசனம். கால கெல்ல இன்ன மஅய ரப்பி சயஹ்தி. என்ன சொல்றான் அல்லாஹ்? நீங்க சொல்லுங்க. கால கெல்லா, அப்படி இல்ல, இன்ன மஅய ரப்பி, நிச்சயமா அல்லாஹ் என் கூட இருக்கான், சயஹ்தி, சீக்கிரமா அவன் எனக்கு வழிகாட்டுவான் அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்றான். யார் இதை சொன்னது, எந்த நேரத்துல சொன்னாங்க அப்படின்றத நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌன் கிட்ட இருந்து தன்னோட மக்களை, பனு இஸ்ராயல் சமூகத்தை காப்பாத்தி கூட்டிட்டு வர்றாங்க. அப்படி கூட்டிட்டு வரும்போது முன்னாடி பெரிய கடல் இருக்கு. ஸோ முன்னாடி மூவ் பண்ண முடியாது, பின்னாடி ஃபிரௌன் துரத்திட்டு வர்றான், பின்னாடியும் போக முடியாது. அப்போ அவங்க கூட இருந்த மக்கள்லாம் சொல்றாங்க, அட்லீஸ்ட் நாங்க ஃபிரௌன் கூட இருந்தா நாங்க உயிர் பிழைச்சிட்டாவது இருந்திருப்போம், சாப்பிட்றதுக்கு வழியாவது இருந்திருப்போம், எவ்வளவு அடிமைகளா இருந்தாலும் வாழ்ந்துட்டாவது இருந்திருப்போம். இப்போ வாழ கூட வழி இல்லை, கடல் முன்னாடி இருக்கு, பின்னாடி ஃபிரௌன் வர்றான், முடிஞ்சது எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு ரொம்ப டிசப்பாயிண்ட் பண்றாங்க அவங்கள. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தைகள் தான் இது. இதே தான் ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எனக்கு ஒரு செல்ஃப் டவுட் வரும்போது என்னால இதை செய்ய முடியுமா, என்னால அச்சீவ் பண்ண முடிஞ்சிருமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும்போது கண்டிப்பா என்னால முடியாது. ஸோ அதை நான் அக்செப்ட் பண்ணிக்க ஆரம்பிச்சேன். ஆனா அல்லாஹ் என் கூட இருக்கான், the most powerful, அவனால எல்லாமே செய்ய முடியும். நம்ம யோசிச்சு பார்ப்போம், கடல் முன்னாடி நம்ம நிற்கும் போது இந்த கடலை பிளக்க முடியுமா, சான்ஸே இல்லை அப்படின்னு தோணும். ஆனா அவ்வளோ பெரிய கடலை பிளந்து கொடுத்தான்.
என்ன அதிசயங்கள்னாலும் அல்லாஹ் செய்வான். இந்த வானத்தை அவன் தான் படைச்சான், இந்த பூமியை அவன் தான் படைச்சான். அப்படி இருக்கும்போது எனக்கு எல்லா உதவிகளும் அவனால ஈஸியா செய்ய முடியும். அவன் சொல்றதெல்லாம் குன் ஃபயகுன் சொன்னா ஆகிரும். ஸோ இந்த ஒரு கான்செப்ட் நமக்குள்ள வரும்போது நமக்கு செல்ஃப் டவுட் வராது, நமக்கு லோ எஸ்டீம் ஆகாது, நமக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் கண்டிப்பா வராது. ஸோ இந்த வசனத்தை அப்ளை பண்ணக்கூடியவங்களா ஒவ்வொரு நேரத்திலையும் நம்ம அப்ளை பண்ணும்போது நமக்கு self confidence கண்டிப்பா இம்ப்ரூவ் ஆகும். இதனால நிறைய சக்சஸ் ஆன விஷயங்களை இந்த உலகத்துல நம்மளால செய்ய முடியும். இதனாலதான் அல்லாஹ்வுடைய கைடன்ஸ் தான் த பெஸ்டான கைடன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அப்போ அல்லாஹ்வுடைய அந்த கைடன்ஸை நமக்குள்ள எடுத்துட்டு அல்லாஹ்வுடைய உதவியின் மூலமா எல்லா விஷயங்களையும் இம்மையிலையும் மறுமையிலையும் அச்சீவ் பண்ணக்கூடிய மக்களாக நம்மள அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.